என் அன்பார்ந்தவர்களே, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு எபிசோட் போட்டிருந்தேன். அதாவது நம்ம பற்றிய நம்மளுடைய மதிப்பு, சுய மதிப்பு, சுய கௌரவம் இருக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை இருக்குன்னு நம்ம நம்பணும். நம்மகிட்ட ஏதோ இருக்குது, ஆனால் அதை நம்பலை அப்படின்னா that's a limiting belief. அதை நம்ம முழுமையாக உள் வாங்கி இதை வைத்துக்கொண்டு என்னால் முன்னேற முடியும் என்ற ஒரு மனநிலை நமக்கு வேணும். அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரிசோர்ஸ் ரொம்ப காஸ்ட்லியான ரிசோர்ஸ் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு செஸ் போர்டு வாங்குறீங்க, அந்த செஸ் போர்டை வச்சுக்கிட்டு தானே இன்னைக்கு பிரக்ஞானந்தா வராரு. ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் பால், அதுதான் பெரிய பெரிய பிளேயர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, நாமளும் யூஸ் பண்ணுறோம். So you have to have that much of belief that I can do with what I already have. என்ன ப்ராப்ளம்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கு நமக்கு தெரிவது கிடையாது. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதனால் we have to understand ourselves. இதை சொல்லும்போது ஒரு கதை, நான் அடிக்கடி இந்த கதை சொல்லுவேன், ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இந்த கான்டெக்ட் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிச்சைக்காரர் இருந்தார். அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணுவார், தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுப்பார். அதில் பணம் போடுவாங்க, சில பேர் சாப்பாடு கொடுப்பாங்க, அதை கீழே அப்படி ஏந்திட்டே போவார். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பெரிய வாய்ஸ் மேன், ஒரு ஒரு ரிஷியாட்டம் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு அவரை அதை கையேந்துறாரு. அவர் ஏதோ பணம் கொடுக்க வராரு. பார்க்கும்போது அந்த அந்த ஓடு இருக்கு இல்லையா, கீழே பிச்சை எடுக்கிற ஓடு, அதை உன்னிச்சு பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த ஓடு எப்படி உங்களுக்கு கிடச்சிது? எங்கள் அப்பா பிச்சை எடுத்தா சார், எங்கள் தாத்தா பிச்சை எடுத்தா சார், எங்கள் தாத்தா எங்கள் அப்பா விட்டு போன சொத்து இது ஒன்று தான், எங்கள் அப்பா எனக்கு விட்டு வந்த சத் சொத்து இது ஒன்று தான், இதை வச்சு தான் நாங்கள் மூணு தலைமுறையாக இருக்கோம், அதே ஓடு தான் இன்றைக்கி நான் கையில் வச்சுருக்கேன் அப்படின்றார். உடனே அந்த ஓடை கொடுன்னு கேட்குறான். கொடுக்க மாட்டேன், அட குடியா அப்படின்னு வாங்குறாரு. கொடுத்துட்டு அதை வாங்கி தரையில் தேய்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பிச்சைக்காரன் கத்துறான், என்ன ஐயா இது மாதிரி பண்ணுறீங்க, எங்கிட்ட இருக்க அந்த ஒரு ஓடு தான், அதை ஓடை வச்சு தான் நான் ஜீவனம் பண்ணுறேன், அதுவும் பரம்பரை பரம்பரையாக இருக்க ஓடியா, ஒன்றும் பண்ணாத ஒன்றும் பண்ணாத. அவர் கேட்கல, தேய் தேயும் தேய்க்கிறாரு. தேய்ச்சிட்டு தேய்க்கிற இடத்த பார்த்தா பள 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 பளன்னு மின்னுது. அது ஃபுல்லாக தங்கம். அது ஒரு நூறு வருஷமாவோ நூற்றி ஐம்பது வருஷமாவோ எங்கள்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கு. யாரோ அவங்க தெரிஞ்சவங்க மேபி ஒரு ராஜாண்ட போய் கேட்டுருக்கலாம், அந்த அந்த ஒரு தங்கத்தனால் அந்த ஓடை கொடுத்துருக்கலாம்.
அது அழுக்காக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கலாம், அதை வச்சுன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, பாரு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஓடு சாதாரண ஓடு இல்லை, அது தங்கத்தினாலான ஓடு, இது தெரியுமா உனக்கு? அந்த பிச்சைக்காரங்க ஒரே ஆச்சரியம், எந்த ஒரு பொன்னான ஓடை வச்சுக்கிட்டா நான் இத்தனை நாளாக ஊரெல்லாம் நான் கைந்து கொண்டிருந்தேன் அப்படின்றாரு. நான் எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன் உங்களுக்குன்னா, நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கு ஆல்ரெடி, அதிலிருந்து we have to start. We have to start from where we are with what we have. மறுபடியும் சொல்கிறேன், we have to start with where we are and with what we have. நம்மக்கிட்ட இருக்கிறது ஸ்ட்ரென்த் எடுத்து எடுத்து எடுங்க, எல்லா ஸ்ட்ரென்த்தும் போடுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தன்மைகள் இருக்குது, என்னுடைய ஆட்டிடியூட் இந்த மாதிரி, என்கிட்ட ஏற்கனவே ஒரு சின்ன பிஸ்னஸ் இருக்குது, இந்த அனுபவம் எனக்கு இருக்குது, இதை வைத்துக்கொண்டு எந்த அளவிற்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. பேங்க்ரப்சி என்ற ஒரு வார்த்தை உண்டு, திவால்னு சொல்லுவாங்க. பேங்க்ரப்சி அல்லது திவால் என்பது பணத்தை மாத்திரம் இழந்து என்னால் பணம் கட்ட முடியாது என்ற நிலை மட்டுமல்ல, bankruptcy of effort, bankruptcy of confidence, bankruptcy of resources, bankruptcy of self belief, bankruptcy of ideas, bankruptcy of good values, bankruptcy of good friends, bankruptcy of confidence. இது எல்லாமே கூட bankruptcy தான். Poverty of ideas, poverty of confidence, poverty of self belief, இதெல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இன்றையிலிருந்து நம்ம கிட்ட என்ன இருக்கு, அது எப்படி நமக்காக யூஸ் பண்ணிக்கலாம், that should be ஒரு பிகினிங் பாயிண்ட். அதை விட்டுட்டு இது இல்லை இது இல்லை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சு அதனால் நான் இப்படி நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு எபிசோட் சொன்னேன், the life has to be understood backwards but lived forwards. இதனால் வரையில் நம்ம எப்படி நடந்து கொண்டோம், அதுலேருந்து வாழ்க்கையை நம்ம கற்றுக்கிறோம். நம்ம செஞ்ச நல்லது கற்றுக்கிறோம், நம்ம செஞ்ச கெட்டது கற்றுக்கிறோம், தவறுகளை உணர்ந்து கொள்கிறோம். அதிலிருந்து we have to march forward, we have to live. இன்றைக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது, உலகமெங்குமே நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதில் நாம் we have to be excellent. இதுக்கு தேவையெல்லாம் your confidence of what you are already and what you have already. Just think about it.